ஆ ஆரப்பா வெளிநாட்டு அக்கா. ஹலோ
ஹலோ ஆ தம்பி நீங்களா?
ஆமாம், நான் தான். ஆ youtuber சொல்லுவா
ஆ, அப்போ அந்த வீடியோ இருக்கா எடுத்து விடுங்க ப்ளீஸ் தம்பி. ஒருக்கா வீடியோ இருக்கா எடுத்து விடும் அப்போ.
அக்கா. நான் இங்க இருந்தோடனே நான் உங்க வீடியோ எடுக்கிறேன்.
அப்படி இல்லை தம்பி, நீங்க அந்த முதல் ஒரு வீடியோ ஒன்று நான் இலங்கைக்கு விரைக்கில் ஒன்று எடுத்ததல்ல தம்பி.
அது அக்கா, அது helping video.
ஓ அது இருக்கா தூக்கி விட அப்போ.
அது அந்த டைம்ல எடுத்ததாக்கா. இப்ப அது என்னண்டாக்கா நான் தூக்குறது, அது போட்டா போட்டதான்.
இல்லை தம்பி, எனக்கு அதால சரியான பிரச்சனையா இருக்குது. ப்ளீஸ் தம்பி, அதை இருக்கா எடுத்து விடுங்க.
பிரச்சனைண்டா மனுஷன் மாதிரி பிரச்சனை உங்களோட
ஓ எனக்கு எனக்கு பிரச்சனையில் அதால வந்துட்டு தம்பி என்னன்னு சொன்னா.
அக்கா. உங்களோட பிரச்சனைக்கு வந்து நான் ஒன்றும் செய்யலாம்.
ம்
நீங்கள் தேவையில்லாத பிரச்சனை பார்த்துட்டு
தம்பி ப்ளீஸ் தம்பி.
என்ன வீடியோன்னு சொல்லாதீங்க.
இல்லை தம்பி, அந்த வீடியோ இருக்கா எடுத்து விடுங்க தம்பி, ப்ளீஸ் தம்பி.
அதை எடுக்கலாக்கா, விசர்க்க வைக்காதீங்க. நான் வந்து helping video ன்னு போட கேட்க அதை எடுக்கலாம். என்னண்டா பட் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி போட்டு நினைக்கிற மாதிரி எடுக்கிறது இல்லை.
ம் ம்
அவனால உதவின்னு இப்ப நான் இத்தனை பேருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறேன். உதவிக்குன்னு தான் நான் செய்கிறேன்.
அதான் தம்பி நான் பார்த்துட்டு தம்பி, நீங்கள் பிறகு அந்த செய்கிற வீடியோ வந்து எனக்கு கருத்து முரண்பாடா இருக்கு தம்பி. ஆனா இந்த வீடியோ முதல்ல இருக்காது, தூக்கி விடுங்க தம்பி ப்ளீஸ்.
அப்படி செய்யலாக்கா. நான் வந்து இங்க ஸ்ரீலங்காவில நான் எத்தனை பேருக்கு உதவிகள் செய்து கொண்டிருக்கேன்னு சொல்லுங்க. அப்பம் கிணறு கட்டி கொடுக்குறாங்க, ஜோயிலர் கட்டி கொடுக்குறாங்க.
ம்
அந்த உதவிகள் ரெண்டு வரைக்கும் நீங்க செய்தபடியா போட்டது.
இதே எனக்கு ஒரு உதவியா செய்து விடுங்க.
அப்படி செய்யலாம். அவையும் சும்மா நாங்கள் எவ்வளோ செய்து கொண்டிருக்கிறோம் வந்து என்னாண்டு அதான் தூக்கு இதை தூக்கணும் சொல்லி கொண்டுட்டா நாங்கள் என்னண்டு வீடியோ செய்கிறோம். உழைச்சா காசு வரணும். காசுக்கு காசு அஞ்சு லட்சம் அனுப்பினா ஒரு லட்சத்தை செலவழிக்கிறோம், நாலு லட்சத்தை நாங்கள் எங்கள் கணக்கில் போடணும். சும்மா அதை தூக்கி இதை தூக்கண்டா நினைப்பா. நான் ஏதோ களவெடுத்து போட்டுக்கண்டல வீடியோ தூக்க யோசிப்பேன். உங்களை காசு கொடுத்து கட்டாது. யாரப்பா சேர்ந்து போடுறேன். ஹலோ
ஹலோ தம்பியா?
யார் அண்ணா சொல்லுங்க. யார் நீங்கள்?
ஆ அது நான் இந்த ப- ப- இது என்ன நான் இந்த நீங்கள் அந்த உதவி செய்கிற அந்த படத்துல தம்பியோ?
ஆமாம்,
ஓ நான் இங்கே இதில் திருநாட்டிலேருந்து டை வாங்கிக்கிறேன். டை டை ஓ டை டை நான் முதல்ல உங்களை கோல் பண்ணான்.
சுண்ணாத்து ரவி. என்ன பண்ணாத்து ரவியை தெரியும், சுண்ணாத்து ரவி சொல்லுங்க. என்ன
காய்க்கிறேன்னு சொன்னீங்க. என்னென்னா அந்த எங்க எங்களுக்கு அந்த வீட்டுக்கு ஒரு உதவி என்று நீங்கள் செய்கிற அந்த சொல்லியிருந்தேன் நீங்கள்.
ஓ என்னண்டா அண்ணன் தொண்டை இப்ப நான் இந்த ஆசை தார இல்லை.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
இப்ப நான் உங்களோட பிரச்சனையே அங்க சொல்ல வேணும்.
ம் ம்.
இப்ப சொன்னா இப்ப அவங்க தர காசுலாம் உங்களுக்கு நான் தர வேணும், சரிதானே?
ஓ ஓ ஓ ஓ ஓ
அரைவாசி நான் எடுக்கணும், மிச்சம் அரைவாசி முக்காவாசி நான் எடுக்கணும், காவாசி எடுக்கணும்.
ஹலோ ஹலோ ஓ ஓ ஓ
ஓ அப்ப தர வேணும். அப்ப நீங்கள் வந்து சும்மா வந்து உதவி செய்யும் கூட நான் அரசாங்கம் இல்லையா ஐயா?
ஆ அது தெரியும் தம்பி, நீங்கள் எல்லாருக்கும் செய்கிறீங்கல்லானே. அப்போ எனக்கும் எனக்கு அந்த வீடு இருக்கா திருத்தணும் தம்பி.
என்ன ஆ
அப்போ நாங்கள் நாங்கள் டாய்லெட் வேணும், பாத்ரூம் வேணும் இருக்கா பார்க்க வேணும்.
உன்னோட கதை வந்து தெளிவில்லாம உன்னோட கதை என்ன கஷ்டப்படுத்து.
இல்லை அவ்வளோ கஷ்டத்தில் ஏன்னா பொம்பளை பிள்ளைகளும் இருக்குது.
ஆ
அப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேணுமென்று. அப்போ நாங்களும் கிண இடத்துல நானும் மனுஷியும் பொம்பளை பிள்ளையும் கொண்டு இருக்கேன்.
நீங்க எத்தனை பேர் வீட்ட? ஆ பொம்பளை பிள்ளைன்னா எத்தனை வயது?
பொம்பளை பிள்ளை இப்போ
மொட்டையா சொன்னா தெரியாது, விளக்கமா சொன்னா தான் உங்களை ஹெல்பிங் செய்யலாம் நாங்கள்.
இல்லை இல்லை அவ அவ வந்து படிக்க படிக்கிறா பதினேழு.
ஆ எங்க எத்தனையா ஆண்டு?
அவ வந்து ஏ ஏஎல் படிக்கிறா, ஏஎல். ஆ
ஆ ரைட்டு. அப்ப நாங்கள் பிள்ளைக்கும் வேணுமெண்டா இதே உதவிகள் செய்யலாம். அவ பொம்பளை பிள்ளைக்குன்னா உதவிகள் செய்யலாம் பார்த்து.
ஆ சரி சரி சரி. அப்படி அப்படி என்ன வா வாரீங்களோ?
இது வீடு வீடவளம்.
வா நீங்கள் அதில் அப்படியே நேராக நீங்கள் அப்படியே அந்த ரோட்டால் நேராக வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு விளக்கை பக்கம் பாருங்க, ஒரு சின்ன கேட் ஒன்று விடாக்க நீல கேட்டு.
ஆ ஆ ஆ
அந்த நீல கேட்டுக்களால் அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே இடக்கை பக்கத்தில் கிடக்க ஐயா இந்த வீடு உண்டு.
சரி, நான் வாரேன், கார் எடுத்தோன்னு வாரேன், வந்துட்டு அடிக்கிறேன் உங்களுக்கு.
ஆ சரி சரி சரி.
வீட்டா நில்லுங்க, எல்லாரும் நிக்காம வீட்டையா பிள்ளையும் வீட்டையா?
ஓ வாங்க வாங்க. நான் ஓ நான் ஆ சரி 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 ஐயா, வாங்க வாங்க வா.
ஆ எல்லாம் நின்றாதான் நம்ம பார்த்து செய்யலாம். ம் ஆ
சரி. அந்த படுக்கையில் இருக்கா சுத்தி,
என்னப்பா வீடு வீடுன்னு எல்லாம் பத்தா பருகாக்கலாம். இது எனக்கு வந்து இப்படி வில்லங்கமான உதவி செய்யணும் நான்.
அந்த படுக்கையில் இருக்கா சுத்தி சுத்தி அங்கே தம்பி வாரண்டாரு, அந்த படுக்கையில் இருக்கா சுத்தி அங்கே வைக்கணும். ஆ தம்பி வாராரு போல இருக்கு. ஆ இங்கே மகளா அங்கே அங்கே ஆ வாங்க வாங்க.
இது என்ன வீடு எல்லாம் வானம் பார்த்த வீடாக்குறாங்க ஐயா. என்ன ஐயா பத்து காடு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு இருக்க இடம் கிடைக்க இல்லையா?
அப்ப அப்படிதான். அப்போ நாங்கள் என்ன செய்யறது? அப்போ ஏதோ ஏதோ இருக்கிறத வச்சு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
என்ன ஐயா அப்பு அப்பு வேண்டாம்,
அப்போ யாரும் தாரதை வச்சு கட்டி கொண்டு இருக்கிறோம்.
உள்ளுக்கு வாங்கப்பா, பாம்பு கிடந்து கடிச்சாலும் உள்ளுக்கு வாங்க.
கொஞ்சம் கஷ்டம் தானே இப்போ. ஆ அப்போ இது இதுதானப்போ இந்த வீடு வடிவா பேரப்போ வடிவா இதுதானப்போ டொய்லெட்டு மேலே ஒன்றும் இல்லையாப்போ ஒரு தகரத்தை மறைச்சு
இது என்ன கோதாரிகளா வீடு எல்லாம் எல்லாம்
ஒரு தகரத்தை மறைச்சு பிடிச்சு கொண்டானே டொய்லெட்டுக்கும் போறாரு. இப்போதானே வந்தனா.
ஏன் அதே மராஜ் பிடிக்காது, அதாவது திறந்து விட்டு இருக்கிறான், எல்லாம் திறந்து விட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஜி அது சரியில்லைண்ணே. அப்போ அக்கம் பக்கம் உள்ள ஜனங்களும் பார்க்குது போகுது வருதுங்க.
எங்க பிள்ளைங்க?
இப்போ புள்ள நிற்கிறாள், உள்ளுக்கு நிற்கிறாள். கடைக்கு விட்டு நான் பிள்ளைங்க அப்படி பிள்ளைய இருக்கா கடைக்கு விட்டு உடனே அப்புறம் சோடா அப்புறம் வாங்கிட்டு வச்சு தம்பிக்கு.
எங்க சோழால இல்ல காரு கிடக்கு.
ம் ம்
என்ன நீங்க உங்களை இங்க நில்லுங்க. இப்ப உதவின்னு சொன்னா முதல் வந்து பிள்ளைய படிக்கிறாங்க உதவி செய்யலாம்.
ஓ அப்போ முதல்ல பிள்ளை படிக்குது அப்போ அது பரவாயில்லையா, அப்போ ஏதோ உதவியில அது கொப்பியை பெஞ்சில வாங்கி படிச்சு கொண்டு இருக்குது. அப்போ இல்லை
சைக்கிள் நிற்கிறா பிள்ளைக்கு ஓடுறாங்க.
அப்போ ஜைக்கில் நிற்கு தம்பி, அது பிரச்சனை இல்லையாப்ப. எனக்கு இந்த வீடு தானப்போ பெரிய ஒரு விஷயமா கிடக்குது.
இதெல்லாம் உடஞ்செல்லாம் கொத்தி கிடக்கு களவு கொடுத்து போட்டு நிற்கிறீர்கள் போல நீங்களே.
இப்போ இதெல்லாம் கிடக்கப்போ இப்போ இது உள் பக்கங்கள் அப்படியே கிடந்தாலும் அப்போ வெளி பக்கங்களை ஒருக்கா பார்த்து ஜன்னலில் கதவுல டயரங்களை அடிச்சு தந்தி என்ன பரவாயில்லையா. அப்போ இங்கே முன் பக்கத்துக்கு ஒருக்கா சீட்டு இருந்தாலும் போட்டுட்டா அப்போ அடுத்தது ம் ம்
இங்க இட விடாம கதைக்காதீங்க. அதனால நானும் கதைக்க வேண்டாம்.
ஓ இல்லை நீ கதை இல்லை, நீ நல்லா உத
வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு தேவையான உதவிகள் பார்த்து நீங்கள் உதவிகள் கொடுக்குறோம்.
இல்லை அந்த நீ நிறைய செய்து கொண்டிருந்த இந்த போனை தட்டினா இந்த பிள்ளை தானே வந்து கொண்டிருக்கு. உன்னை தான் சொல்றேன்.
ஆ
ஓ இந்த பிள்ளை தானே வீடியோவில் அள்ளி அள்ளி கையில கொடுத்து கொண்டிருக்குது. நான் பார்த்து ம் ம் ஊர்ல சொல்லிச்சு நான்.
என்ன என்ன இப்ப காசு வந்து நாங்கள் மரத்துல புடுங்கி தரே இல்லை, சரிதானே?
ஓ அது சரி, ஓ அது சரி,
என்ன சர கட்டுவதா மரியாதை தருவாங்க.
ஆ சரி அண்ணா, சரி அண்ணா.
சும்மா இப்போ இதான் கூட அது உங்களுக்கு வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு தான் வெளிநாட்டுல இருந்து வருது காசு, சரியா?
சரி நான் ஓ மண்ண தம்பி, ஓ ஓ நாங்கள்
அப்ப அவைக்கு வந்து நாங்கள் சிலதை வீடியோல காட்டணும், என்ன நடக்குன்னு சரியா வேணும்.
காட்ட போறீங்களே சில விஷயங்களை காட்டுறேன்ட்டு
சும்மா இப்ப நீங்கள் இப்ப நீங்கள் புள்ள உங்களோட வைஃப் எங்கேவா என்ன வரவாக்கு கமலேஸ்வரி தானே?
அப்படி அப்ப அவ அவ குச்சி நீ கணிக்கிறா. அப்போ அவ ஏழா முழங்கால் செத்து போச்சு அவாக்கு.
என்ன பேர் ஆளுக்கு?
அவாக்கு இவளுக்கு என்ன ஜாயாது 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 அவள் வா அவள் வா
ரா ராதாதி அக்கா. ராதாதி அக்கா வெளியில வாங்க. இப்ப என்ன இல்லைங்க ராதாதி அக்கா, வீடியோவில வந்து நீங்கள் வரணும்.
சொல்லணும் கஷ்டத்தை சொல்லணும்.
ஒழிக்கிற அங்க போய் இங்க போய் என்ற நீங்கள் எப்படி நிக்கிறீங்களோ அதே சட்டை உடுப்போட வாங்குவோம்.
சீ அவள் அவள் தெரியும். ஆ சரி சரி
சரி, இதெல்லாம் ஷர்ட் என்ன இது ஷர்ட்டு கிழிஞ்ச ஷர்ட் வேற ஒன்றும் இல்லையே.
சரி கொஞ்சம் இல்லையா அப்ப நான் இருந்த உடனே வார
நீங்கள் வெள்ளை வட்டி சட்டை நிக்க கிடைக்காது.
இல்லையா அப்ப நீங்கள் நாங்கள் தெரியும் தான் நீங்க.
ஸோ என்ன சொல்லுவோம் இதுக்கு வந்து
ஆ சோ இல்லை நான் சாவி. ஓ ஓ ம் ம்
என்னப்பா ஆங்கிலம் தெரியாங்க because வந்து பட் என்னன்னு சொன்னா இதுக்குள்ள
அது பிக் பாஸ் இல்லையா? அப்போ பீக்கோ பீக்கோ கோழிக்கு கொடுக்குற பீக்கோ குழிய.
ஓதாரியா கிடக்கு. இப்ப என்னண்டா ஐயா உதவி செய்யற இல்ல பிரச்சனை.
ம் ஓ
முதல் பிள்ளைய வேற சொல்லுங்க.
ம்
பிள்ளைன்ற உதவியெல்லாம் முதல் கேட்போம். படிப்பு விஷயம் முக்கியம்.
அப்ப பிள்ளைக்கு தான் செய்ய போறீங்களா?
அதை பார்த்துட்டு ராதாதியாக்காவே கூப்பிடுங்க. சும்மா இருந்தாண்டு இதுல இருப்போம் வாங்க.
டேடு பிள்ளை பிள்ளை அவள் போற போறப்ப நான் கூ- கூப்பிடுறேன் அவளை.
சாதியாலம் இல்ல
என்ன என்ன கூப்பிடுறேன் பிள்ளைய?
இந்த பிள்ளைய வேற சொல்லுங்க.
அம்மாஜி வா, நான் ஒரு வீடியோ ஒன்று எடுக்க வாமன் ஓடியான். இல்லை இல்லை நீ வா வா
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
வா அவன் பிள்ளை அவளோ அவளோட கதைச்சா தானே.
வீட்டுக்கா மரமும் நிக்குது.
இங்க வா அம்மா, வெளியில வா.
இது நீங்க
இங்க வாங்க, நீங்க எல்லாம் கூப்பிடுறேன், இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க.
வா மஞ்ச வா. இது என்ன புள்ள கொஞ்சம் கூச்சம் அடிக்கப்போ என்ன?
ஆ அப்படி இருந்தா நாங்கள் ஒன்றும் செய்யல, அது வாங்க.
ம் பெட்லேயே வந்து போட்டு ஆ ஓ ஓ தம்பியோ.
ஆயிரம் அண்ணன் பிள்ளைய கூப்பிடுங்க பாப்போம்.
ஆ பிள்ளை இஞ்சால வாண்ணே இருக்கா, இஞ்சால வாங்க இருக்கா. ஏன்டா அவன் வீடியோ போட மாட்டேனுமா, வாங்க வெளியில வாண்ணே வா.
இங்க எனக்கு இந்த நடிப்பு நாடகங்கள் எனக்கு பத்தி கொண்டு வந்துடும் ஐயா.
இல்லை இல்லை வா வருவா வருவா படிக்கிற பிள்ளைகள் தானே அப்போ.
நான் சொல்றேன் உங்களை உதவி தேவை, என்னெல்லாம் உதவி கேட்டா நான் அழுவேன், காலில் விழுந்தும் கதறுவேன்.
ஓ ஓ ஓ
அவன் வீடியோவில ஓடி விடும், நான் வீடியோவில போ.
இந்த இந்த நடிப்பு நாட்டியங்கள் போட்டீங்கன்னா அப்புறம் எனக்கு பத்தி கொண்டு வந்துடும்.
ஆ பிள்ளை அவன் போடா நம்ம வா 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 வா.
இல்ல நான் வந்து நடிகை தானே
நான் இல்லை இல்லை சரி வா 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 வா. அங்கால இரு, அங்கால இரு, வாண்ண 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 இந்தா
கஜா ரகல்வாள் நாங்கள் பா ஐயா உலக அழகி நான் படம் எடுக்க போறோம் விவா வச்சு.
இஞ்சால இரு. ம் ஆ சரி இரு.
எங்க தங் தங்கச்சி ஒன்று சொல்லிக்கிறாங்க, உமக்கு படிக்கிறாக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ண போறோம்.
ம் ம் ஓ நல்லா படிக்கக்கூடிய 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 பிள்ளைகள பிள்ளை தான் கொஞ்சம் பக்கங்கள் நாங்கள் வீடு வெளியில விடுறையில எங்கட பிள்ளைகளை தெரியும் தானே, பொம்பளை பிள்ளைகள் அடக்க ஒடுக்கமாக இருக்கிறது.
இது வந்து ஹெல்பிங். இது இருங்க, நீங்க தான் எடுத்து சொல்லணும்
இப்போ எல்லாருக்கும் வீடியோ சரி வராதானே இப்போ. அப்போ அதை தான் நான் சொல்லுவேன். ம்
ஐயா. சரி வரும் சரி வரான்றது இல்ல, சரிதானே?
ஓ ஓ ம் ஓ
நீங்க வந்து பிள்ளைகளுக்கு விஷயம் சொல்லுங்க. தங்கச்சி வந்து நடிப்பு நாடகங்கள் போட்டு கொண்டுட்டீங்கன்னா நான் விஷயம் வந்துடும் பிறகு. நான் என்ன வேலை என்ன கட்டா இங்க வந்துருக்கிறோம்? ஆ பெட்ரோல் அஞ்சு ரூபா வச்சு வீடு வீடா திரியிறா எங்கண்டா வேலை? உங்களுக்கு வந்து ஒரு உதவி செய்யணும். உங்களை மாதம் இவ்வளவு காசு இருக்கிறதுக்கும் சரி ஒரு சைக்கிளை வேண்டி தந்தா பள்ளிக்கூடம் போய் வர வேண்டாம் நாங்கள் இருக்கிறோம். ஏ நாடகம் போட்டோம் நிற்கிறீர்கள்.
சரி பிள்ளை
இல்லை அண்ணா உங்களுக்காக தான் வந்தது.
சரி
வந்தா வீடியோல வந்து கதைக்கிறானே நாலு வசனத்தை.
சரி சரி.
எத்தனை பொம்பளை பிள்ளை நாங்கள் எடுத்து போட்டுருக்கிறோம்.
ம் ம் அது கொஞ்சம் உங்கள் பக்கம் பிள்ளை தெரியும் தானே.
வெக்கம் துக்கம் ஐயா ஐயா எனக்கும் எனக்கு
என்னென்னா வெளியில படிக்க போகிறது படிக்க போகிற பிள்ளைகள் வீடியோ பார்த்தாலும் வந்தேன்னு.
புள்ள பார்த்தா என்ன பையன் நாடகமா நடிக்கிறீர்கள்?
ம் அது அது ஓ அது அது சரி ஐயா.
கஷ்டத்தை சொல்றானே உங்களோட கஷ்டங்களை.
அந்த
நீங்களும் வெள்ளையும் சொல்ல கஷ்டம்னா கஷ்டம் மாதிரி தான் நீங்கள் வீடியோக்கு வர வேணும். அப்பதான் காசு தருவாங்க.
அது சரி என்ன நாங்கள் காய்ச்சா பரவாயில்ல தானே தம்பி, நான் பிள்ளைகளை காய்க்க விட்டு என்ன?
ஹலோ
நீ பார்க்கதான் மேலே கட்டம்.
ஓ ஓமண்ணே
சரியா
ஓ இங்கே வீட்டான் வந்திருக்கிறான்னு தெரியாது அவைக்குத்தானோ. கூட ஒரு ரூபா பத்து லட்சம் ரூபா முடியும் போடாக்க வந்த யுத்தத்துல பாதி
தம்பிக்கு சோடா வந்துட்டுது.
சத்தம் போடாங்க.
சரி சோடா பிள்ளைக்கு. ஆ சரி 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 கதை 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 கதை.
கத்தாதீங்க, உங்கள்ட விஷயமா தான் கதைக்கிறேன். நீங்க அதுக்குள்ள கத்தி கொண்டு வந்தீங்கன்னா அப்புறம் தாரவன் தர மாட்டேன். ஆ பத்து கிட்ட முடியும் போலடாக்க நீங்கள் என்ன பண்ண வேண்டாம். நான் அதில் செய்து விடுவோம். அவங்க ஊர் படிகள் இருக்கிறாங்க.
அது கிணத்தடிக்கு கிணத்தடிக்கு வேலி.
கோபிசா வேலை வேலி அடைக்கிறப்ப பயம் மட்டையா வேலியை வட்டி அடை கோலியை வட்டி அடை வேலி அடைக்க போறேன்.
சரி சரி சரி.
அப் ஆ அது இந்தால் ஆ ஆ பழைய அக்கௌண்ட் நம்பர் தான். ஆ போட்டு விடுங்க.
ம் ம்
ம் அண்ணன் தங்க புள்ள வாதனியானே அவன் படிக்கக்கூடிய இல்லைன்னா வந்த கதை இதுல இங்க வா.
ம் ம் புள்ள படிக்கக்கூடிய புள்ள எங்க அவ? ம்
நானே கையை காலை பிடிச்சு நிற்கிற மாதிரி சும்மா
அவள் இங்க நல்ல ஏ ஏ ஏபிசி ஏபிசி எடுத்தவ,
புள்ள வடிவான புள்ள எங்க அவங்களும் இப்படி எவ்வளவு வடிவா பாத்துறாங்க. நீ பெரிய அழகி உலக அழகி மாதிரி நிக்கிற.
ஏபிசி எடுத்தது புள்ள.
ம் எங்க ரிசல்ட் சீட்
ம் நல்லா படிக்க புள்ள. அங்கே அங்கே கிடக்கு அவள் அவளுக்கு புள்ளி.
அடுப்புல வச்சுறாங்க எரிய இல்லையான்னு.
ம் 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 அது சரியா.
சரி நான் பாரேன், நான் போன் பண்ணுங்க. மற்ற உதவி என்று இப்படித்தான் வரும்.
ம் ம்
அப்புறம் அவன் இவன் முன் வீட்டுக்காரி இப்ப அவளுக்காக சொன்னான் தம்பி முத்தண்ணை சொன்னான் இருக்க கூடாது.
ம்
வார காசு நாங்கள் பார்த்து இவ்வாறு பத்துக்கு சொல்லி கிடக்கு நாலோ மூன்றோ தான் வரும்.
ம் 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 பிள்ளைய அந்த வீடியோ எல்லாம் மோஞ்சியில அதில் எடுக்கையில தான் என்னடா.
சரிதானே? அதுக்கேற்ற மாதிரி வேலையை செய்யுங்க. அந்த டியால் அது அதை எடுத்து கேள்வி அதை பற்றி காசு தானே வேணும்.
ம் அது வேணும் ஐயா, நாங்கள் அதுக்காண்டி புள்ள விரும்பலையே இல்லை மோத காட்டணும் வந்து விரும்ப.
காசு வேணாண்டா பொத்தி கண்டுருங்க. புள்ள விரும்ப வேண்டாம்.
ம் இல்லை இப்படி கயக்காத தம்பி நீ.
ரெண்டு பேரும் உந்த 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 சேட்டை இருக்கக்கூடாது.
நான் என்ன இல்லை உங்களை இல்லை நான் இப்போ நீ இவ்வளோ எனக்கு முன்னால் இந்த பிள்ளைய வச்சு இப்போ நான் ஏதோ என்னால் இயலான்னு சொல்லி தான் நான் உன்ன உதவிக்கு டேய் நான் உன்ன உதவிக்கு கூப்பிட்டாரு.
ஏழாட்டி விட ஏழாட்டி வீடு அட்டா
நீங்கள் இப்படி என்ன சொன்னா பிள்ளைய பேசுகிற இந்த கண்ணுக்கு முன்னாலே என்ன நான் உலகத்தையும் தாங்கி கொண்டு நான் என்னடா உதவி வாங்குறது? ம் இல்லை இங்க தம்பி உன்ன பிஜ காயக்கா நீ இங்க கிளம்புடா நீ இந்த உதவி வேண்டாம் வர்றியா அந்த கட்டு.
விருப்பம் வேண்டாம் வேண்டாம் இல்லாட்டி விட்டுட்டு இருக்கிற யார் என்ன
ம் ம்
வர்ற அவனா
ஆ இல்லை இங்க
உதவியம் வேணுமா வைக்க வீரியம் வரையலாம் வைக்க.
அத இந்த பொம்பளை புள்ள டே ஒழும்புடா ஒழும்பு உதவி பண்ண இங்க நீ வந்து இங்க அது அது என்னடா பொம்பளை புள்ளைய காட்டினா தான் நீ காசு தருவ, என்ன உதவி செய்வ?
அண்ணா அது வெளிநாட்டுல அப்படிதானே.
டேய் வெளிநாட விடுற வெளிநாடு நான் தான் கஷ்டப்பட்டு நான் உனக்கு கோல் பண்ணினேன். நான் இந்த பொம்பளை புள்ள அவளை அதுல போட்டுதான் நீ நான் எனக்கு உதவி வேணுமன்றது தேவையில்லை சரியோ. அவள் கா முகம் காட்ட விரும்பல கதைக்க விரும்பலைன்னா விட நீ அறுபத்தெட்டு உல உலகலை டேய் எந்த புள்ள எனக்கு அலையுதாண்டா சரியோ.
அண்ணா இப்படி
நீ உல உலக
அண்ணா ஐயோ.
வழி.